வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, புனித ரமலானுடைய மாதத்தை நாம் அமல்களோடும் இபாதத்தோடும் கழித்துவிட்டு அதை அடுத்துள்ள ஹஜ்ஜுடைய மாதத்தின் தொடக்க மாதமாகிய ஷவ்வாலில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். குர்ஆன் ஷவ்வால் மாதத்தை ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொல்கிறது. முஸ்லிம் சமூகம் ஷவ்வால் மாதத்தை குர்ஆனுடைய மதரசாக்களும் மக்தபுகளும் தொடங்குகிற மாதம் என்று நினைவில் வைத்துள்ளார்கள். நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய இந்த இஸ்லாமிய பாரம்பரியம் தொன்று தொட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலம் தொட்டு இன்று வரை, ஏன் கியாமத் நாள் வரை இஸ்லாமிய சமூகத்தின் பாரம்பரியம் என்பது குர்ஆனை ஓதுவதும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதும் தான். அது தொடர்ந்து நடந்து வருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியை நமக்கு நினைவுபடுத்துகிற போது அவர்களை நாங்கள் எதற்காக அனுப்பியிருக்கிறோம்? பொதுவாக நபிமார்களின் பணி என்ன, குறிப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி என்ன என்பதை அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்தும் போது இப்படித்தான் தொடங்குவார். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும். அந்த அல்லாஹ் தான் உங்களுக்கு அறிமுகமான ஒருவரை உங்களில் இருந்தும் தூதராக அனுப்பினான் அப்படின்னு அல்லாஹ் தொடங்குறான். தொடங்கிவிட்டு அவரது பணிகள் என்ன, அவரது வேலைகள் என்ன என்பதை அல்லாஹ் சொல்லும் போது யத்லூ அலைஹிம் ஆயாத்திஹி, முதல் பணியாக அல்லாஹ் குறிப்பிடுவது அந்த நபி மக்களிடத்திலே குர்ஆனை ஓதி காண்பிப்பார். அப்ப குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பிப்பது, அதை மக்களை ஓத வைப்பது, இது பெருமானாருடைய முதல் பணியாக இருந்தது. பெருமானாருக்கு ஓதி காண்பித்தது யார்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீலின் வழியாக பெருமானாருக்கு குர்ஆனை ஓதி காண்பித்தார். இங்கே நீங்கள் பார்க்க வேண்டும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதினார்கள், ஜிப்ரீல் ஓதி கொடுத்தார்கள். பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள், சஹாபாக்கள் குர்ஆனை கற்றார்கள். அப்ப குர்ஆனை கற்பது, பிறருக்கு கற்றுக் கொடுப்பது என்பது இன்று நேற்று உருவானதல்ல. குர்ஆனை ஓத தெரிந்து கொள்வதும் அதை பிறருக்கு ஓத தெரியப்படுத்துவதும் இன்று நேற்று உருவானதல்ல. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பணியாக இதுதான் இருந்தது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து விட்டு ஓதுங்கள் என்றார்கள். பாருங்கள், முதல் வார்த்தையே ஜிப்ரீல் நாயகத்திடத்தில் வந்து பேசிய முதல் வார்த்தை இக்ரா, ஓதுங்கள். அப்போ முஸ்லிம் சமுதாயம் ஒரு நாளும் ஓதாமல் இருந்துவிடக்கூடாது, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று நாம் படித்திருப்போம். அது என்ன பொருள்? ஒரு நாள் கூட நமது வேதத்தை ஓதாமல் இருந்துவிடக்கூடாது. ஏன்? அது தொன்று தொட்டு வருகிறது. அல்லாஹு அக்பர். நாயகத்திடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய முதல் வார்த்தையை ஓதுங்கள் என்று சொன்னால், அப்ப சமுதாயம் ஓதுவதின் மீது, குர்ஆனை படிப்பதின் மீது, குர்ஆனை பிறருக்கு படித்து கொடுப்பதின் மீது எவ்வளவு ஆர்வமும் முனைப்பும் காட்ட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனை ஜிப்ரீல் வழியாக தெரிந்து கொண்டார்கள், பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கற்றுக் கொடுத்த சஹாபாக்களில் பலரை குர்ஆன் கலையில் ஆசான்களாக உருவாக்கினார்கள். அது வேண்டுமா இல்லையா? ஏன்னா அப்பதானே அந்த பாரம்பரியம் தொடரும். கியாமத் வரை இந்த சமுதாயத்திற்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு வேலை இருக்குதுன்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஆசிரியர்களை உருவாக்குவது நாயகத்தினுடைய பெரும் பணியாக இருந்தது. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய சமுதாயத்தை, ஆசிரியர் பெருமக்களை உருவாக்கி சென்றார்கள். சஹாபாக்களிலே எல்லோரும் குர்ஆனை ஓதுவார்கள். ஆனால் நபியவர்களால் ஒரு 4 சஹாபாக்கள் குர்ஆனுடைய கலையின் ஆசான்களாக அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். குது அல் குர்ஆன மின் அர்பஅத்தின் சொல்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குர்ஆனை இந்த குறிப்பிட்ட 4 பேரிடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் மற்றவங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாதா என்று நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. எல்லா சஹாபாக்களுக்கும் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் குர்ஆனை நன்கு ஓதுவார்கள். ஆனாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 4 சஹாபிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு குர்ஆனை ரொம்ப அற்புதமாக தஜ்வீதினுடைய முறைப்படி எப்படி ஓத வேண்டுமோ அப்படி ஓத கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக் கொடுத்த பின்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குது அல் குர்ஆன மின் அர்பஅத்தின், நீங்கள் குர்ஆனை எடுத்துக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் இந்த 4 பேரிடத்திலிருந்து என்று சொல்லி ஒரு 4 சஹாபாக்களை சொன்னார்கள். அந்த 4 சஹாபாக்களிடத்தில் தான் மற்ற அடுத்த தலைமுறை சஹாபாக்கள், அந்த நேரத்தில் சிறு வயதாக இருந்த ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற சஹாபாக்கள் அவங்க எல்லாம் அப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஹிஜ்ரி 7ல தான் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அப்ப அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்த அந்த நேரத்தில் அவர்கள் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நபியவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட 4 சஹாபாக்களில் ஒரு சஹாபியிடத்தில் கற்றுக்கொண்டார்கள்.
குர்ஆனை நாமும் ஓத வேண்டும், பிறருக்கும் ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும். அது ஒரு அற்புதமான பணி. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வெற்றிக்கு பின்னால், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நிம்மதிக்கு பின்னால் இருப்பது குர்ஆனை ஓதுவதுதான். காரணம், இதற்கு முன்னால் வந்த அந்த வாழ்ந்த அந்த சமூகம் அவர்களுக்கும் வேதம் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இன்னைக்கும் கூட மாற்று மத சமுதாய மக்களிடத்திலே வேதம் அப்படின்னு ஒன்று இருப்பதாக அவர்கள் பல பேரிடத்தில் அது இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனாலும் குர்ஆன் என்கிற இந்த அற்புதமான வேதத்தை ஓதுகிற பழக்கம் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்கிற பாரபட்சமின்றி எல்லோரும் ஓதுவது நம்முடைய இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் தான். காரணம், அந்த வேதம் என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அதில் எல்லாமே இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது போல நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை கொண்டு போதுமாக்க வைத்து விட்டார், வேறு எதுவும் வேண்டியதில்லை. குர்ஆனில் உண்டான, குர்ஆனில் இல்லாத கலைகளே கிடையாது, குர்ஆனில் சொல்லப்படாத மெசேஜ்களே இல்லை. ஒன்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும் அல்லது சூசகமாக சொல்லப்பட்டிருக்கும். அது என்று இறங்கியதோ அன்றிலிருந்து கியாமத் வரை வரக்கூடிய அத்தனை தகவல்களும் தரவான முறையிலே குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் நாம் இந்த குர்ஆனை விட்டு ஒருபோதும் அந்நியமாகிவிடக் கூடாது. அதை அன்றாடம் ஓத வேண்டும். நமது பிள்ளைகளையும் குர்ஆனை ஓதுகிற பழக்கத்தை உண்டாக்கி அதற்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 4 பேர் அறிமுகப்படுத்தினார். அவர்களில் ஒருவர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களில் ஒருவர் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஹதீஸ் ஷரீஃபில் வந்து ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் இடத்தில் வருவார்கள். வந்து உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, உபை அவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களிடத்தில் நான் குர்ஆனை ஓதி காண்பிக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டுள்ளான். இன்னல்லாஹ அமரனி அன் அக்ரஅ அலைக்கல் குர்ஆன. உபை அவர்களே, அல்லாஹ் தஆலா உங்களிடத்தில் நான் குர்ஆனை ஓதி காண்பிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டுள்ளான். நபி அவர்களால் உருவாக்கப்பட்ட சஹாபி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனாலும் அந்த சஹாபியை உலகத்திற்கு நபி அவர்கள் அறிமுகப்படுத்துவது எப்படின்னு பார்த்தா இப்படி. மற்றபடி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓத தெரியாதவங்க என்று பொருள் அல்ல. அவர்கள்தான் ஆசார், அவர்களால் உருவாக்கப்பட்ட சஹாபி தான் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனாலும் சமுதாயத்திற்கு அந்த சஹாபியை எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்றது, இவர்கள் எவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள், குர்ஆனை ஓதுவதிலேயும் ஓதி காண்பிப்பதிலேயும் அவருடைய திறமை என்ன என்பதை அறிமுகப்படுத்தும் விதமாக ஒரு நாள் இப்படி சொல்வார்கள், உபையே, அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டுள்ளான் உங்களுக்கு குர்ஆனை, உங்களிடத்தில் நான் குர்ஆனை ஓதி காண்பிக்கிறேன். உடனே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹு சம்மானி அல்லாஹுவே என் பெயரை சொன்னான் நாயகமே? ஆமா, உங்கள் பெயரை அல்லாஹுவே சொன்னான். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கண்ணீர் வடித்து அழுதார்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் தன் பெயர் சொல்லப்பட்டது என்று சொன்னால் எந்த வகையில் சொல்லப்பட்டது? குர்ஆனுடைய வகையில். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் குர்ஆனை ஓத வேண்டும், ஓதுகிற தலைமுறையை உருவாக்க வேண்டும். எவ்வளவு ஃபேஷன் டிசைன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு நாகரிகங்கள் வந்தாலும் சரி, நாம நம்முடைய குழந்தைகள் குர்ஆன் ஓதக்கூடிய நிலையிலிருந்து மாறிவிடக்கூடாது. அதில் தான் அல்லாஹ் நிம்மதியையும் வெற்றியையும் வைத்துள்ளான். அதில் தான் மறுமையில் நமக்கு அல்லாஹ் பெரும் அந்தஸ்தைகளை வைத்துள்ளான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மையும் குர்ஆனையும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.